வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. நம்ம போன பாசுரங்களில் நாச்சியார் திருமொழி போன பாசுரங்களில் தையோரு திங்கள் நாமமாயிரம் என்ற 2 10 பாசுரங்களையும் அனுபவித்தோம். அதனுடைய வியாக்கியானங்களையும் அனுபவித்தோம். யாரெல்லாம் அதை கேட்கலையோ பார்க்கலையோ எங்களுடைய சேனலில் போயிட்டு அதை பாருங்கள், அதை கேளுங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்து முடிக்கும்போது தான் உங்களுக்கு இதனுடைய கண்டினியூஷன் உங்களுக்கு நம்மளால் ஈஸியாக புரிஞ்சு கொள்ள முடியும். எல்லாருக்குமே திருப்பாவையும் தெரியும், நாச்சியார் திருமொழியும் தெரியும். ஆனால் அதை அர்த்தத்தோடு அனுபவிக்கும் பொழுது அதனுடைய மகத்துவமே சிறந்தது. அதனால் உங்களுடைய மேலான கருத்துக்களை கட்டாய இன்பாக்ஸில் போடுங்க, லைக் பட்டன் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த மூன்றாவது பாசுரமான 10 பாசுரம் கோழி அழைப்பதன் அப்படின்ற தொடங்குற இந்த பாசுரத்தினுடைய முன்னுரையை முதல்ல நம்ம பார்த்துக்கலாம். இப்போ முதல் பாசுரத்துல அவ காமதேவனை வேண்டுகிறாள் கண்ணனை அடைய. இரண்டாவது பாசுரத்துல கண்ணன் வந்துட்டான். பட் காமனுக்காக போட்ட அந்த சிற்றிலும் அந்த அழகிய கோலங்களையும் கலைக்க வேண்டாம்னு சொல்றா. அந்த 9வது 8வது 9வது பாசுரத்துல கண்ணன் கூட சேர்ந்துட்டான். இப்போ இந்த பாசுரங்கள் மூலமா நம்ம என்ன பார்க்குறோம், இந்த கோழி அழைப்பதன் மூலமா இப்போதான் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரே இப்போ ஆயப்பாடியா மாறி இருக்குதே. ஸோ இப்போ நம்ம அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கலாம். அங்கே ஆயப்பாடியில் அங்கே இருக்கிற பெரியவாள்லாம் பேசிக்கிறாளாம், ஐயோயோ நம்ம பசங்க ரொம்ப ஆனந்தமாக இருக்கா, ரொம்ப ஆனந்தமாக இருந்தாலும் ஒத்துக்காது, இதான அவளுக்கு ஆயிடுத்துனா என்ன பண்ணுறது, ஆனந்தம் ரொம்ப சோகமும் கூடாது, ரொம்ப சந்தோஷமும் கூடாது, லைஃப்பில் ரொம்ப அதிகமான ஆனந்தத்தையும் சகிக்கக்கூடாது, ரொம்ப மோசமான துக்கமும் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. இவ இவ்வளவு ஆனந்தமா கண்ணன் கூட இருக்காளே, இப்படி இருந்துட்டா அப்புறம் நம்ம பொண்ணு நம்ம பொண்ணா கிடைப்பாளோ மாட்டாளோ தெரியலையே. இவாளை நிலவரைக்குள்ள, அதாவது அண்டர் கிரவுண்ட்குள்ள ஒவ்வொரு ஆத்துலையும் ரூம் இருக்கும். அந்த காலத்துல வேல்யூபிள் திங்ஸ் எல்லாம் போட்டு வைக்க, இப்போதான் லாக்கர்லாம் இருக்குது. அப்போல்லாம் வந்து ஏதான ஒன்றுனா அந்த உள்ள தான் எடுத்து வைப்பா. இந்த பொண்ணுங்களை இங்கே பூட்டி வச்சிடலாம், கண்ணன் வரமாட்டான், ஒரு 4-5 நாள் கழிச்சு அவள் கொஞ்சம் மறந்துடுவா, ஏன்னா பார்க்கலன்னா ஒரு மறந்துடுவா அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஆத்தி பெரியவாளெல்லாம் இவ அந்த நிலவரைக்குள்ள இந்த பெண்களை பூட்டி வைக்க முடிவு பண்ணிட்டா. ஒரு நாள் 2 நாள் ஆச்சு. இங்கே இருக்கிற நிலவரையில் இருக்கிற பெண்கள் எல்லாம், ஐயோ கண்ணா உன்னை பார்க்காம இருக்க முடியலையே எங்களால் அப்படின்றா. எங்க கண்ணனும் ஐயோ இந்த பெண்களை பார்க்காம என்னால் இருக்க முடியலேன்றா. இது எப்படி இருக்குன்னு சொல்றார் பெரியவாச்சான் பிள்ளை தன்னுடைய வியாக்கியானத்துல. சீதை ராமரை பிரிஞ்சப்போ ராமர் அவ்வளோ கஷ்டப்பட்டாலாம், ராமரும் சீதையை பிரிஞ்சப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டாலாம்.
அந்த ஒரு ராமர் ஒரு சீதைக்காக கஷ்டப்பட்டார், இந்த ஒரு சீதை ஒரு ராமருக்காக கஷ்டப்பட்டார். ஆனா இங்க 5 லட்சம் பெண்கள் அந்த ஒரு கண்ணனுக்காக கஷ்டப்படுறா, அந்த ஒரு கண்ணன் இந்த 5 லட்சம் பெண்களுக்காக கஷ்டப்படுறான். இதை தான் வந்து இந்த பெரியவாச்சன்களை மிக அழகா சொல்லியிருக்கிறார். அப்போ என்ன பண்றான் கண்ணன், அவன் தான் மாயக்கண்ணன், கள்ளக்கண்ணன் ஆச்சே. 5 லட்சம் ஆள்களை அந்தந்த பொண்ணுங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கான். அங்க என்ன நடக்கிறதுன்னு பார்த்து இவங்ககிட்ட சொல்றதுக்கு எப்படி முடியும்? 5 லட்சம் பேர் அவன் நினைச்சா என்ன வேணாலும் முடியுமே. ஒவ்வொரு ஆள்களையும் அவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு ஒரு ஸ்பை, ஒரு மெசஞ்சர் மாதிரி அவளெல்லாம் அங்கே வச்சிருக்கான். இவாளுடைய துக்கத்தை பார்த்து பார்த்து, இவ அழறத பார்த்து, இவ சாப்பிடாம, இவ கை வளையல்கள் நழுவுறது, அப்படி கண்ணில் ஜலம் கொட்டின்னு இருக்கு. இதெல்லாம் பார்த்து அந்த பெரியவாள்லாம் யோசிக்கிறா, சரி சரி முதலுக்கே மோசமாயிடும் போல இருக்கே, நம்ம பொண்ணை நம்ம மிஸ் பண்ணிட்டா என்ன பண்றது, சரி நம்ம ஊர்ல தான் இந்த பனி நீராட்டல், அதாவது பொழுது உதயத்துக்கு முன்னாடி ஒரு நதியில போய் குளிச்சுட்டு வரணும், ஒரு குளத்துல போய் குளிச்சுட்டு வரணும், அப்படி குளிச்சா நல்ல கணவன் கிடைப்பான்னு சொல்லிட்டு ஒரு முறை அந்த காலத்துல இருந்தது. அதால இந்த பனி நீராட்டலுக்கு இந்த பொண்ணுங்களெல்லாம் அனுப்பலாம். அப்ப கண்ணன் வருவான், கண்ணை இவாளை பார்ப்பான், பேசுவான், இவாளை கொஞ்சம் சந்தோஷம் அடைவா, அப்படியே அவளை குளிச்சுட்டு ஆற்றுக்கு வந்துடுவா. ஸோ நம்ம கண்டும் காணாம இருக்கலாம், அவளும் கொஞ்சம் ஆனந்தம் அடையட்டும், ஐயோ அப்பா அம்மா திட்டுவாளேன்னு ஆற்றுக்கு பயந்துன்னு வந்துடுவா கொஞ்ச நேரம் கழிச்சு. அதனால கொஞ்சம் வெளியில அனுப்பலாம், விட்டு பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவாளாம் முடிவெடுக்கிறா. சரின்னு இந்த பொண்ணுங்க கிட்ட சொல்றா. இப்போ இதுல ஆண்டாள் தான் தோழி ஹெட்டாச்சே, அவ என்ன சொல்றா, சரி சரி நம்ம ரொம்ப ஆனந்தப்பட்டு கண்ணன் கூட சேரணும்னு நினைச்சா அது கூட துக்கமாக தான் போயிடுறது, வேண்டாம், போன பாசுரத்திலேயே பார்த்தோம், அவன் கூட சேர்ந்ததால தான் அவன் இன்னும் ரொம்ப துக்கமாகறா ரொம்ப. அதால தான் வந்து கட்டி கரும்பும் கட்டி வெல்லமும் மனக்கசப்பை தரும் பொழுது சுவைக்காது அப்படின்னு சொல்றா. அதனால இந்த கண்ணன் கூட சேர்ந்தாலும் அது கூட துக்கத்துக்கு ஒரு வழியா போயிடுறது. அவனை நம்ம பார்க்கவே வேண்டாம், அவன் நம்மளை பார்க்க வேண்டாம், நாம நாளைக்கு நம்ம எப்பயும் போற அந்த குளத்துக்கு போக வேண்டாம், வேற ஒரு குளம், அவனுக்கு தெரியாத ஒரு குளத்துல போய் நம்ம குளிச்சுட்டு வந்துடலாம், நம்ம கடகடன்னு போயிட்டு அப்படின்னு சொல்றா. உடனே இன்னொருத்தி சொல்றா, ஐயோ நம்ம போகும் பொழுது நம்மளுடைய கால் பாதத்தை வச்சு நான் வந்துட்டா என்ன பண்றது? ஓ அதுவும் கரெக்டு தான், சரி நம்ம போகும்பொழுது நம்ம பாதத்தை அழைச்சிட்டே, நம்ம கால் சூடுகளை அழைச்சிட்டே போயிடலாம் நம்ம எல்லாரும் அப்படின்றா. இதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இவா எல்லாரும் ஒரு பொய்கைக்கு குளிக்க போறா. இந்த கண்ணன் தான் இத்தனை மெசஞ்சர் வச்சிருக்காள, அவனுக்கு மேட்ரு வந்துருது, ஓகே இந்த பொண்ணுங்கெல்லாம் குளிக்க போறான்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான், அவ போகும் பொழுது அவளுடைய நிழல்லையே அவ கூடவே போறான். நிழலும் கருப்பு கண்ணனும் கருப்பு, அதால அவளால் கண்டுபிடிக்க முடியலையா அப்படின்னு பெரியவாச்சான் பிள்ளை சொல்றார். அந்த நிழல்லே போயிட்டு அவ கூடயே போயிட்டு ஒரு மரத்து மேல ஏறி உட்காந்துக்கிறான். குருத்து மரம்னு பேரு. அந்த மரத்து மேல ஒரு ஓரமா ஏறி உட்காந்துக்கிறான். இந்த பெண்கள்லாம் அந்த இடத்துக்கு வரா, நல்லா ஜலக்கிரீடை பண்றா, நல்லா முழுகி முழுகி குளிக்கிறா. இவ்வளோ நாளா நிலவரையில இருந்தாலே இப்போதானே வெளியில வந்திருக்கா. அந்த தண்ணி படுறது, அந்த விடிகாத்தால காத்து படுறது, அந்த பனி படுறது, இதுல அவ தன்னை மறந்து குளிக்கிறா. அதுவும் குளிக்க போறதுக்கு முன்னாடி எப்படி போகணுன்றத அந்த வலக்கை இடக்கை படும் கூட இல்லாத அந்த ஆட்சியர் பெண்கள் தன்னுடைய எல்லா துணியும் இங்க கட்டி வச்சுட்டு போயிட்டான். ஒரு பொது நீர்நிலையில குளிக்கும் பொழுதோ எப்பயுமே வஸ்திரம் இல்லாம குளிக்க கூடாது. அது தெரியல அவளுக்கு. தன்னுடைய நகைகளெல்லாம் இப்படி கட்டி வச்சுட்டு போட்டா. குளிக்க போகும்பொழுது எல்லா நகையும் போட்டுன்னு போவாளா? இல்லையே, அது தெரியல அவளுக்கு. போட்டுன்னு போயிட்டா. எல்லா துணியுமா எடுத்துட்டு கட்டி வச்சுட்டு போவா அந்த கரையில. எல்லாத்தையும் கட்டிட்டு இந்த தண்ணியை பார்த்தோம்னா குடு குடு குடுகுடு உள்ள ஓடி போயிட்டா. உள்ள ஓடி போயிட்டு நல்லா குளிச்சுட்டு, ஐயோ சூரியன் வரப்போறது, நம்மளாம் ஆத்துக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வரலான்னு அப்படி வந்து பார்க்கறா. தன்னுடைய துணிகளை காணோம். ஏதோ ஒரு 4-5 துணி தான் அங்கே இருக்குது, ஒண்ணுமே காணோம். அவளுக்கு ஒரு பயம் வந்துடுது. ஐயோ நம்ம துணி காணோமே, இந்த மரம் எடுத்திருக்குமோ, இல்லைன்னா ஏதான விலங்குகள் எடுத்துட்டு போயிருக்குமோ, இல்லை யானை வந்தது எடுத்துட்டு போயிருக்குமோ, இல்லை நம்ம பிரம்மையா இது, இல்லைன்னா பக்ஷி ஏதான தூக்கிட்டு போயிடுதா, இல்லை அந்த கண்ணன் தான் வந்து எடுத்துட்டு போயிருப்பானே, கண்ணனுக்கு தான் தெரியாத நம்ம இங்கே வரப்போறோன்னுட்டு, அவனுக்கு வர சான்ஸ் இல்லை அப்படின்னு சுற்றி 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 பார்த்தா மரத்து மேலே கண்ணன் இருக்கான். அவனுடைய தோள் மேலே பல துணிகள், இவாளுடைய துணி, அந்த அந்த பிரான்ச்சஸ் இருக்கு பாருங்க, மரத்தினுடைய கிளைகள்ல பல துணி இருக்குது, அவன் தலை மேல துணி. இதெல்லாம் பார்த்த உடனே அவளுக்கு அப்படியே அதிர்ச்சியாயிடுத்து. அதிர்ச்சியாகிதான் இந்த பாசுரத்தாவா சேவிக்கிறான். இந்த பாசுரம் மூலமா அவ எப்படி சேவிக்கிறான்னா, கண்ணன் கிட்ட முதல்ல யாசிக்கிறா, கண்ணா எங்க துணியெல்லாம் கொடுத்துடுப்பா அப்படின்னு கேட்கிறா. அதுக்கப்புறம் புகழறா அடுத்த பாசுரத்துல, நீ எவ்வளோ நல்லவன், நீ எவ்வளோ வல்லவன், நீ எப்படிப்பட்டவன், நீ போய் இந்த வேலையை செய்யலாமா அப்படின்னு திட்டுறா. அதுக்கப்புறம் வேண்டா, ப்ளீஸ் என் உன்னை விட்டா எனக்கு யாருமே கிடையாது, நீ தான் செய்யணும் எனக்கு. அதுக்கப்புறம் மற்றவா கூட கம்பேர் பண்றா, அவளுக்கெல்லாம் நீ செஞ்சிய, எனக்கு செய்யக்கூடாதா, நீ எப்படிப்பட்டவன், நீ வந்து பாரபட்சமெல்லாம் பார்க்க மாட்டியே அப்படின்றா. இன்னொரு பாசுரத்துல எவ்வளோ மோசமானவன் திட்டுறா, இந்த மாதிரிலாம் நீ செய்யலாமா, இப்படிப்பட்டவனா உங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டுறா. இன்னொரு பாசுரத்துல சீரரா, நீ இந்த மாதிரிலாம் பண்ணா அவ்வளோதான் வச்சுக்கோ, ஏன் இனிமேல் நீ இருக்கிறப்ப கூட எட்டி பார்க்க மாட்டோம் அப்படின்னு சீரரா. அதாவது சாமதான பேத தண்டம் எல்லாத்தையும் இந்த இந்த பாசுரங்கள்ல அவ உபயோகிக்கிறா. அதை இப்ப நம்ம அனுபவிப்போம். இந்த முதல் பாசுரத்தை பார்க்கலாம். கோழி அழைப்பதம் முன்னம் குடைந்து நீராடுவான் போந்தோம், ஆழியன் செல்வன் எழுந்தான் அரவு அணைமேல் பள்ளி கொண்டாய், ஏழமை ஆற்றவும் பட்டோம் இனி என்றும் பொய்கைக்கு வாரோம், தோழியும் நானும் தொழுதோம் துகிலை பணிந்தருளாயே. அதாவது கோழி கொக்கரக்கோன்னு கோழி கரெக்டாக, இப்போ இருக்கிற கோழிலாம் லேட்டாக தான் கூவுது, அப்போல்லாம் கரெக்டான டயத்துக்கு கூவிடுமா விடிகாத்தால. அந்த கோழி அழைப்பறதுக்கு முன்னாடியே நாங்கள் இதில் முழுகி குளிக்கலாம். இத்தனை நாளாக எங்களை நிலவரையில் போட்டால் ஒழுங்காகவே குளிக்கல, போல வரல, என்னமோ ஓ ஹரி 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 அப்படின்னு இருந்தா, சீக்கிரம் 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 இருந்தா, ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தான்னு இருந்தா, அதனால முடியலை. இன்னைக்கு தான் நாங்கள் முழுகி குளிக்கலான்னு வந்திருக்கோம். ஆழியின் செல்வன் எழுந்தான். ஆழினா இங்க சூரியன், சூரியனுடைய கதிர்கள் எழுந்து விட்டது, வந்து விட்டது, உதித்து விட்டது. அரவானை மேல் பள்ளி கொண்டாய். நீ நல்லா தூங்குறவன் தானே பாம்பு படுக்கை மேல, எவ்வளோ சீக்கிரம் நீயே இங்க வந்த. அரவானை மேல் பள்ளி கொண்டாய். நீ போய் பாம்பு படுக்கையில அப்பாடான்னு தூங்கிட்டு இருக்கவன், அதுவும் விடிகாத்தால தூக்கம் உனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா ராத்திரிலாம் நீ ரொம்ப அமக்கலம் பண்ணிட்டு விடிகாத்தால தூங்குறவன் நீ. ஏழமை ஆற்றவும் பட்டோம், நாங்கள் எவ்வளோ துன்பப்படுறோம் பாரு, இந்த சில்லுன்னு தண்ணியில நின்றுண்டு இப்படி துணிகள் இல்லாம எங்களுக்கு எவ்வளவு குளிருது பார். இனி என்றும் இப்பொய்கைக்கு வாரோம். ஐயோ இனிமேல் இந்த குளத்துக்கெல்லாம் நாங்கள் வரமாட்டோம்ப்பா, இனிமேல் நாங்கள் இந்த பக்கம் கூட எட்டி பார்க்க மாட்டோம். தோழியும் நானும் தொழுதோம். ஏன்னா ஒரு கையில தன்னுடைய மார்பங்களை மடைச்சிட்டு இருக்காளாம், அதனால ஒரு கையில மட்டும் தொழக்கூடாது. அதால தோழி இந்த பக்கம் இன்னொரு கை கொடுக்குறாளாம், ரெண்டு கையில தான் தொழணுமாம். அதால ஒரு தோழி இந்த பக்கம் கை கொடுக்குறா, ஒரு தோழி வலது கை, ஒரு தோழி இடது கை, ரெண்டு கைகள்ல ஒண்ணு பணிகிறோம். ஒவ்வொருத்தையும் ரெண்டு ரெண்டு கையில பணிகிறாளாம், ஒரு பக்கம் மூடினு ஒரு பக்கம் ஒரு கையை. அதை கொஞ்சம் காட்சிக்கு கொண்டு வாங்க. இதுல வந்து எந்த விரகமும் கிடையாது. பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் உள்ள அந்த பகு இதை தான் இதுல ரிலேஷன்ஷிப்பை தான் இதில் கொடுத்துருக்கா. இதுல காமத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு பக்தியை தான் நம்ம இதுல பார்க்கணும். துகிலை பணிந்திரளாயே, எங்கள் துணியை நீ கொடுத்துடப்பா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் கிட்ட வேண்டான். கோழி அழைப்பதன் முன்னம் குடைந்து நீராடுவான் போந்தோம், ஆழியன் செல்வன் எழுந்தான் அரவணை மேல் பள்ளி கொண்டாய், ஏழமை ஆற்றவும் பட்டோம் இனி என்றும் பொய்கைக்கு வாரோம், தோழியும் நானும் தொழுதோம் துகிலை பணிந்தருளாயே. நீங்க இந்த காட்சியை நிச்சயமா பார்த்திருப்பீங்க. நிறைய பேர் வீட்டில் இந்த கொலு அப்பா இந்த மாதிரி இருக்கும். அவன் குளத்துக்கிட்ட இருந்து ஒரு மரத்துல மேலே ஏறி உட்காந்துருப்பான். இந்த கோபிக்கெல்லாம் கேட்பாங்க, இதை பார்த்துருப்போம். நிறைய சித்திர காட்சியாகவும் இதை பார்த்துருக்கோம். அதை நீங்கள் கற்பனைக்கு கொண்டு வந்தால் அவள் எப்படி அதை ஏங்கறா, எப்படி அந்த கோபிகள் நிற்கிறா அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இதுக்கு அடுத்தது இது இரண்டாவது பாசுரம். இனியன் புகுந்தது இங்கு அந்தோ இப்பொய்கைக்கு எவ்வாறு வந்தாய், மதுவின் துழாய் முடிமாலே மாயனே எங்கள் அமுதே, விதியின்மையால் அது மாட்டோம் வித்தக பிள்ளாய் விரையேல் குதிகொண்டு அரவில் நடித்தாய் குறுந்திடை கூரை பணியாய். நீ இப்போ எந்த காரணத்துக்காக நீங்க வந்திருக்க? உனக்கு நாங்க வரப்போறோம் அப்படின்னு உனக்கு வந்து எந்த ஒரு இதுவும் நாங்கள் நியூஸும் அனுப்பலை. இது வரைக்கும் போகாத இந்த பொய்கைக்கு நாங்கள் வந்திருக்கோம். உனக்கு தெரியாத பொய்கை. அவனுக்கு தெரியாத பொய்கை இருக்குமா? ஆனா இவா நினைச்சிட்டு இருக்கா, பேதை பெண்களாச்சே, இவா நினைச்சிட்டு இருக்கா உனக்கு தெரியாத பொய்கைக்கு நாங்க வந்திருக்கோம், இந்த பொய்கைக்கு நீ எப்படி வந்த, இதுக்கு நீ எப்படி வந்த அப்படின்னு கேட்கும் பொழுது கண்ணன் சொல்றானா, உங்க நிழல்லையே நான் வந்துட்டேன். இவா நிழல்ல இருக்கிறதே தனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த நிழல் உங்க நிழலும் கருப்பு நானும் கருப்பு, ஸோ உங்களால கண்டுபிடிக்க முடியல. நான் வந்துட்டேன், நீங்க எல்லாம் குளத்துக்கு போனீங்க, நான் உங்க ட்ரெஸ் எல்லாம் தூக்கின்னு மரத்துக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்றாளாம். மதுவின் துழாய் முடி மாலை, துழாய்னா துளசி மாலை, துளசி, அந்த துளசியை அந்த மது கொண்ட அந்த தேன்கள் சுத்தி சுத்தி வர அந்த துழாய் முடிக்கு மாலே திருமாலே பெருமாளே எம்பிரானே. அதான் மால். மால்னா என்னது? பெரிய அர்த்தம். இன்னைக்கு இங்கிலீஷ்காரன் அங்க மால் கட்டியிருக்கான், இங்க மால் கட்டியிருக்கான். என்ன மால்? ஃபீனிக்ஸ் மால், அப்புறம் கிராண்ட் மால், என்னென்ன மாலோ சொல்றா. மால்னா என்ன? எல்லாம் கிடைக்கக்கூடியது, எல்லாம் இருக்கக்கூடியது. நம்ம திருமால் கிட்ட நம்ம பெருமாள் கிட்ட எது இல்லை, எது கிடைக்கல? ஸோ அதாலதான் இங்கிலீஷ்காரன் இந்த மாலை அங்கே தூக்கி வச்சிட்டான் போல இருக்குது, மால்ன்ற வார்த்தையை. அப்போ தமிழ்ல இருந்து தான் அந்த மால் அங்கே போயிருக்குது இங்கிலீஷ்க்கு. அப்படிப்பட்ட முடி மாலே மாலே எல்லாம் நிறைந்தவனே மாயனே எங்கள் அமுதே. மாயனே, மாயன்னா யாரு? அதி ஆச்சரியமான விஷயங்களை செய்பவன், அதாவது நினைச்சு பார்க்க முடியாத விஷயங்களை செய்பவன். திடீர்னு வந்து நிக்கிற நீ மா, எப்படி கள்ளத்தனமா வந்து நிக்கிற அமுதே, ஐயோ நீ வந்தது எங்களுக்கு ஒரு 10% கஷ்டம், ஆனா எங்களுடைய அமுதம் போன்றவன் நீ, அது எங்களுக்கு சந்தோஷத்தை ஓரமா கொடுக்குது. அமுதே விதியின்மையால் அது மாட்டோம். விதிக்கு பல அர்த்தம் உண்டு. அதாவது புவியீர்ப்பு விதி, ஃபார்முலா, இது வந்து அப்புறம் என் தலையெழுத்து, அவனுடைய அதாவது இந்த விதிக்கு வந்து அல்ஜிப்ரா ஃபார்முலா என்னமோ சொல்லுவா விதிக்கு. இந்த இடத்துல விதிக்கு வந்து என்னுடைய பாக்கியம், அதிர்ஷ்டம், என்னுடைய நேரம், என் நேரம் இது, எனக்கு இது விதிச்சு இருக்கா, எனக்கு விதியின்மையால் அது மாட்டோம், எனக்கு பாக்கியம் இல்லப்பா, அது மாட்டோம். அதுவா எது? அதான்ப்பா அது, அதான் எது? யாராவது காதலை காதல்னு சொல்லுவாளா? எனக்கு அதுக்கு உடம்படலை அப்படின்னு தான் சொல்லுவா. எனக்கு அது மனசு ஒப்பலை அதுக்கு, அதாவது சில இடத்துல அதை வாய் திறந்து சொல்ல முடியாதான். உன் கூட கூட எங்களுக்கு பாக்கியம் இல்லை, உன்னுடன் சேர இப்போ எங்களுக்கு பாக்கியம் இல்லை, அது மாட்டோம், அது செய்ய முடியாது எங்களால. வித்தக பிள்ளாய் விரையே, வித்தக பிள்ளாய் விசித்திரமானவனே, ஆச்சரியத்தை கொடுப்பவனே, விரையேல் வேண வேண அவசரப்படாத, நாங்க சொல்றதை முழுசா கேளு, இரு இரு, நாங்க சொன்ன உடனே கோவம் வந்துடாது, வெயிட் பண்ணு. குதிக்கொண்டு அரவில் நடித்தாய், அன்னைக்கு அந்த பாம்பு மேல குதிச்சுண்டு ஜம்முன்னு போய் டான்ஸ் ஆடின. இத்தனோண்டு பையனா இருந்து நீ போய் அந்த பாம்பு மேல டான்ஸ் ஆடின. இப்போ எங்களுடைய லைஃப்லயே நீ ஆடுறைய நியாயமா? குறுந்திடை கூரை பணியாய், இந்த குருந்த மரம் அது மேல பாதி நீ போட்டுட்டு இருக்க, பாதி அதுக்கு போட்டு விட்டுருக்க. அந்த கூரை, கூரைனா இன்னைக்கு சொல்லுவா கூரை புடவைன்னு சொல்லுவா, பட்டு புடவைய கல்யாண தண்ணிக்கு சாத்துறத கூரை புடவை, கூரைனாலே பட்டுன்னு அர்த்தம். எங்கள் பட்டு துகிலை பணிந்தாயே கொடுத்து விடேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டாவது பாசுரம் மூலமா என்ன சொல்றா, நீ எப்படி வந்த எங்களுக்கு தெரியல, இன்னைக்கு எங்களுக்கு உன் கூட சேர அதிர்ஷ்டம் இல்லை, நீ பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா காளிங்க நர்த்தனம் ஆடினவனே, நீ எத்தனையோ நர்த்தனம் ஆடியிருக்காய், இன்னைக்கு மரத்து மேலே ஏறி ஆடுறையே எங்களுடைய ஆடையை எங்களுடைய கூரையை கொடுப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரம் மூலமாக நமக்கு தெரியப்படுத்துறா கண்ணனுடைய லீலைகளை. இது ஏன் புகுந்தது இங்கு அந்தோ இப்பொய்கைக்கு எவ்வாறு வந்தாய், மதுவின் துழாய் முடிமாலே மாயனே எங்கள் அமுதே, விதியின்மையால் அது மாட்டோம், வித்தக பிள்ளாய் விரையேல் குதிகொண்டு அரவில் நடித்தாய், குறிந்திடை கூரை பணியாய். இப்போ இந்த ரெண்டு பாசுரங்களோட இந்த வீடியோ செஷன் நம்ம முடிச்சுக்கலாம். இதை எல்லாரும் கேட்டு அனுபவிக்கணும். எப்பயுமே பொருள் புரிஞ்சு நம்ம சேவிக்கும் பொழுது இது என்றைக்குமே நமக்கு மறக்காம இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த காட்சிகள் நம் கண் முன்னாடி வந்துட்டே இருக்கும். அதனால் எல்லாரும் அனுபவித்து செய்வீங்க. அதுக்கு அப்புறமா இதை கேட்ட பிறகு உங்களுடைய கமெண்ட்டை கட்டாயம் போடுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க வணக்கம், நன்றி.